பௌர்ணமி நாளே சிறப்பானதுங்க. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதி சிறப்பானதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு உரிய மாதத்தில் பௌர்ணமி தினம், அதுவும் திங்கட்கிழமையில் வருவது அதி சிறப்பானதுங்க. நம்ம எல்லாருமே பௌர்ணமி நாளே கிரிவலம் தான் ஞாபகத்துக்கு வரும். கிரிவலம் போகும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகளை செய்யறதுனால நம்ம முழு பலனையும் அடைய முடியாமல் போயிடுங்க. அது என்னென்னு பார்க்குங்களா? மறந்தும் கூட இந்த தவறுகளை செய்யாதீங்க. கிரிவலம் போகும் பக்தர்கள் வேகமாக நடக்கக்கூடாதுங்க. அது மாதிரியே மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டேவும் போகக்கூடாது. மூணாவது, ஃபோன் பார்த்துக்கிட்டேவும் போகக்கூடாது, ஃபோன் பேசிக்கிட்டேவும் போகக்கூடாது, ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டே காதில் வச்சுக்கிட்டும் போகக்கூடாதுங்க. கிரிவலம் போகும்பொழுது அடுத்தவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன நகை போட்டிருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற எந்த நினப்பும் வரக்கூடாது, பார்க்கவும் கூடாது. ஏதாவது ஒரு வேண்டுதலை பௌர்ணமி தினத்தில் நம்ம ஈஸ்வரங்கிட்ட வச்சு நம்ம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலையே 108 முறை சுற்றி வந்தீங்கனாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காத எந்த காரியமாக இருந்தாலும் கூடிய விரைவில் நடக்குங்கிறது ஐதீகம். நம்பிக்கையோடு வாங்கள்.